உடனுக்குடன் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சுற்று வட்டாரத்தில் பெய்த மழையால் இரண்டாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். ஏக்கருக்கு ரூபாய் இருபதாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை செலவு செய்த விவசாய நிலங்கள் முற்றிலுமாக சேதமடைந்திருக்கிறது. தொடர் மழையால் இரண்டாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். அரசு அறிவித்த நிவாரணத் தொகையில் வட்டி கூட கட்ட முடியாது என்று விவசாயிகள் ஆதங்கம் தெரிவிக்கின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக இரண்டாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு திருவண்ணாமலையில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயகுமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். விஜயகுமார், சொல்லுங்க, தற்போது இரண்டாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் தொடர் மழையால் சேதமடைந்திருக்கும் நிலையில் விவசாயிகள் அரசுக்கு வைக்கும் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? உரிய அதிகாரிகள் யாரேனும் நேரில் வந்து பார்வையிட்டார்களா? விவசாயிகள் சந்தித்துள்ள நஷ்டம் என்ன? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. நிச்சயமாக திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும்பாலும் விவசாயம் பகுதியாகும். தஞ்சாவூருக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் நெல் பயிரிடக்கூடிய இப்பகுதியில் சம்பா நெல் நடவு செய்து அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் பெஞ்சால் புயலின் காரணமாக அதி கனமழை பெய்ததால் வெள்ள நீரில் மூழ்கி முற்றிலும் சேதமானது. இதனால் விவசாயிகள் மனவேதனை அடைந்து வந்த நிலையில் மீண்டும் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு முன்னர் இடைவிடாது பெய்த தொடர் மழையினால் நீரில் மூழ்கிய பயிர்கள் விவசாய நிலங்களிலே மீண்டும் முளைத்துள்ளதால் விவசாயிகள் மேலும் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் ஒரு ஏக்கர் நடவு செய்து சுமார் இருபதாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் வரை செலவு செய்துள்ளதாகவும், அரசு அறிவித்துள்ள நிவாரணத் தொகையால் வாங்கிய இடத்தில் வட்டி கூட கட்ட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், அடுத்தடுத்து புயலால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பினை அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் எனவும், அரசு வழங்கும் மழைக்கால நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்கிட வேண்டும் எனவும் பகுதி விவசாயிகள் தமிழக அரசு கோரிக்கை வைத்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் விவசாயம் நிறைந்த மாவட்டமான திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் நெல், மணிலா, கரும்பு மற்றும் சிறுதானியங்களை அதிக அளவில் பயிரிட்டு வந்த நிலையில் தற்போது பெய்த கனமழையினால் நெல் பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்து விவசாய நிலத்திலேயே முளைவிட்டு வரும் நிலையில் விவசாயிகள் நடவு செய்து கடந்த மூன்று மாதங்களாக கடன் வாங்கி செலவு செய்து வந்த நிலையில் அறுவடைக்கு தயாராக இருந்த இரண்டாயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெல் பயிர்கள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் மனவேதனை அடைந்துள்ளனர். இதனிடையே செங்கம் அடுத்த முத்தனூர், துறைப்பாடி, அம்மாபாளையம், இறையூர், மேல்நாச்சிப்பட்டு உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் பயிரிட்ட நெல் பயிர்கள் முற்றிலுமாக மழை நீரில் நனைந்து தண்ணீர் வெளியேற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் பயிர்களை நினை நிலத்தில் முளைந்து விடும் விட்டு வரும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. உமா.
திருவண்ணாமலையில் பெய்த தொடர் மழையால் பல ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரங்களை திருவண்ணாமலையில் இருந்து பதிவு செய்தமைக்கு நன்றி விஜயகுமார்.